ஒரு ஆண் இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்குறாரு அப்படின்னும் போது இங்கே அவருக்காக குரல் கொடுக்கறதுக்கு யாருமே இல்லைங்கிறது ஒரு தவறான ஒரு விஷயமா தான் நான் பார்க்குறேன். ஏன்னா ஒரு சமூகம் அப்படிங்கிறது எந்த விதமான பாரபட்சமும் இல்லாமல் எல்லா பாலினத்துக்கும் சமத்துவமாக இருக்கணுங்கிறது தான் இங்க ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அப்படி இருக்கும்போது வந்துட்டு ரவிமோகனுக்கும் வந்துட்டு ஒரு உதவிகள் வரணும், வந்து என்ன ஏதுன்றதை வந்துட்டு பார்க்கணும், கூட இருக்கக்கூடிய சக நண்பர்கள், தோழிகள், தோழர்கள் அவருக்காக வாய்ஸ் கொடுக்கணுங்கிறது தான் இங்கே ரொம்ப பெரிய ஒரு யதார்த்தமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. ஏன்னா ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி ஆர்த்தி அவர்கள் கொடுத்த ஸ்டேட்மெண்ட்டுக்கே இன்னைக்கு சோஷியல் மீடியாவில் வந்துட்டு நிறைய பேர் வந்துட்டு என்ன விவாதிக்கிறாங்க அப்படின்னா, யார் லைக் போட்டா பார்த்தீங்களா, யார் கமெண்ட் போட்டா பார்த்தீங்களா, பார்த்தீங்களா அந்த நடிகை லைக் போட்டாங்க பார்த்தீங்களா, அந்த நடிகை கமெண்ட் போட்டாங்க பார்த்தீங்களா, இவங்க எல்லாம் இவங்களுக்கு எவ்வளோ ஆதரவு கொடுக்குறாங்க பார்த்தீங்களான்னு ஒரு விவாதமே நடந்துகிட்டு இருக்கு. ஓகே, இப்போ இவருக்கு யார் ஆதரவு கொடுக்குறது அப்படின்ற ஒரு நிலை இருக்கு இல்லையா? இதையெல்லாம் தாண்டி வந்துட்டு ஒரு பதினாறு வருஷ வாழ்க்கையை வந்துட்டு எனக்கு பிடிக்கல, வேணாம் அப்படின்னு சொல்லி வெளியில வராரு அப்படின்னா அதற்கான அத்தனை உரிமைகளும் தகுதியும் அத்தனை புரிதலும் அவருக்கு உண்டுன்னு வச்சுக்கோங்களேன். அதை வந்துட்டு இந்த சமூகம் முதல்ல பேட் லைட்டில் கேவலமான ஒரு நிலையில பார்ப்பதும் ஒரு தவறான ஒரு விஷயம் தான்.